துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ம், மாமா எங்க போனாரு? இந்த அசோக் அண்ணா சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரியலையே. சரி மாமா வரட்டும், வந்தவனே கேட்போம்.
ஓய் பொண்டாட்டி.
வாங்க மாமா, இவ்வளவு நேரம் உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆறா என்னைய பொண்டாட்டி, என்ன விஷயம்?
ம், ஆமா மாமா, உங்களையே தான். காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வந்து விட்டுட்டு எங்கேயோ போனீங்களே, அதான் அசோக் அண்ணா பார்க்க போயிருப்பீங்களோ, அவர் சாப்பிட்டாரா இல்லையோ உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் மாமா.
ம் அதுவா, அது சரி, நீ தான் என்கிட்ட சொல்லிட்டு போனியே உங்க அசோக் அண்ணாவை எப்படியாவது சாப்பிட வைக்கணும்னு. அதை செய்யாம இருப்பேனா? அசோக்கை சாப்பிட வச்சுட்டேன்.
ஐ சூப்பர் மாமா, எப்படி மாமா சாப்பிட வச்சீங்க?
அதை ஏண்டி கேட்குறேன், அவன் எங்க சாப்பிட்டான்? அவ்வளோ சீக்கிரம் சாப்பிடவே இல்லை. மீனா கிட்ட உன்னை பேச வைக்கிறேன்டான்னு சொல்லி அவனை சாப்பிட வச்சேன்.
அப்புறம் என்னதான் பண்ணீங்க? மீனா கிட்ட பேச வச்சீங்களா இல்லையா?
கார்த்திக் சொன்னா செய்வேன்னு உனக்கு தெரியாதாடி? அதெல்லாம் மீனா கிட்ட பேச வச்சுட்டேன்.
என்ன மாமா சொல்றீங்க? மீனா அசோக் அண்ணா கிட்ட பேசினாளா? மாமா சொல்லுங்க.
அடியே பொண்டாட்டி, பேசினானா சமாதானம் ஆகி பேசல, பேசணும்னு பேசினான். நம்ம ஐஷு வச்சுதான் பேச வச்சேன், அதனால மீனா பேசினான். மற்றபடி பெருசா சொல்ற மாதிரி இல்லை. ஆனா அவனுக்கு அதுவே பெரிய சந்தோஷம்தான்.
ஐயோ மாமா, பேசினாளா? இப்போதைக்கு எப்படி பேசினாலோ, ஆனா பேசினாளா, அதனால அசோக் அண்ணா சாப்பிட்டாங்களா? இப்ப அது போதும் மாமா.
ம் ஆமாண்டி பொண்டாட்டி, எனக்கும் அந்த ஒரு திருப்தி தான் இருந்தது. அவ பேசுனதை வச்சு இவன் சாப்பிட்டானா அது போதும். அது மட்டும் இல்ல, மீனா பேசிட்டானோடனே அவன் முகத்துல வந்தது பாரு ஒரு சந்தோஷம். அப்பா இப்பதான் அவன் மனுஷனா மாறி இருக்கான்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னடி என்னாச்சு?
ம், ஒன்னும் இல்ல மாமா, சும்மாதான்.
ம் சும்மாலாம் இல்ல, எனக்கு தெரியும் என் பொண்டாட்டி எப்படின்னு. சொல்லு, என்ன விஷயம்?
ம் ஆமா மாமா, ஒன்றும் இல்லை, மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அதான்.
கஷ்டமாவா? என்னடி கஷ்டம்? என்ன அசோக நினைச்சு ஃபீல் பண்றியா?
ம், ஆமா மாமா, அசோக் அண்ணாவை நினைச்சோம் தான். அப்புறம் உங்களை நினைச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மாமா.
என்ன நினைச்சா? என்னடி என்னென்னமோ பேசிட்டு இருக்க பொண்டாட்டி, என்ன நினைச்ச என்ன கஷ்டம்?
ம் ஆமா மாமா, உங்களை நினைச்சுதான். அசோக் அண்ணா பிரச்சனைனால உங்களுக்கும் செல்வாண்ணாக்கும் எதனா ப்ராப்ளம் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா.
அடி பொண்டாட்டி, எனக்கும் செல்வாக்குள்ள என்ன பிரச்சனை வரப்போகுது? அதுவும் செல்வாவால ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறேன்?
இல்ல மாமா, நீங்க அசோக் அண்ணாக்காக பேசுறீங்க, செல்வாண்ணா மீனாக்காக பேசுறாங்க. உங்க இவங்க ரெண்டு பேரால உங்க ரெண்டு பேருக்கு இடையில எதனா விரிசல் வந்துருமோன்னு பயமா இருக்கு மாமா.
அடி பொண்டாட்டி, சரி, உன் பயம் நியாயமானதுதான். நான் நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. செல்வாக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், எனக்கும் செல்வாவை பத்தி நல்லாவே தெரியும். யாரோட பிரச்சனைனால எங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்க்கு எந்த பாதிப்பும் வராது. செல்வாவும் அப்படிதான் நடந்துக்குவான்.
எந்த பிரச்சனையும் வராம இருந்தா சந்தோஷம்தான் மாமா. நானும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் வேண்டிக்கிறேன்.
அடி லூசு பொண்டாட்டி, எனக்கும் செல்வாக்கு இடையில எந்த விரிசலும் வராது. எங்க ஃப்ரெண்ட்ஷிப்க்கு எந்த பாதிப்பும் வராது. செல்வாக்கு என்னை பத்தி தெரியும், எனக்கும் செல்வா பத்தி தெரியும். அடுத்தவங்க விஷயத்துக்காக செல்வா கண்டிப்பா என்ன எதுவும் நினைக்க மாட்டான். புரியுதா? நீ இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. ஏய் புரியுதாடி?
ம் புரியுது மாமா.
அது சரி, புரிஞ்ச மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல மாமா, எனக்கு புரியுது.
இல்லடி, புரிஞ்சா இப்படி இருக்க மாட்டியே, மாமான்னு வேற மாதிரி இருப்பில்ல, அதான் கேட்டேன்.
ம் அது சரி மாமா, நான் எவ்வளோ ஃபீலிங்ஸா பேசுறேன், ஆனா உங்களுக்கு கிண்டலு. போங்க.
<laughs> கிண்டல்லாம் இல்லடி, இப்படியே சோகமாவே இருந்தா எப்படி? நம்மளும் சில பல விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப நாளாகுது, அதான்.
ம் ஆகட்டும் ஆகட்டும், தப்பே இல்லை மாமா. இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இப்படியே இருக்கட்டும், அதான் நல்லது ரெண்டு பேருக்குமே.
அடியே பொண்டாட்டி, என்னடி இப்படி சொல்லிட்டேன்?
ம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், இப்படியே இருக்கட்டும். அது மட்டும் இல்லை, அசோக் அண்ணா ப்ராப்ளமும் நல்லபடியாக சால்வ் ஆகட்டும். அப்புறமா நம்ம மற்றதெல்லாம் சரியா?
ஏய் என்னடி பொண்டாட்டி, அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது பாத்துக்க. ஏதோ எக்ஸாம் ரீசன் சொல்றியா? சரி பரவாயில்ல, அதுவே பரவாயில்லன்னு கூட சொல்ல மாட்டேன். அப்பப்ப வந்து சீண்டுவேன்னு வச்சுக்கியேன். நீ என்னடானா அசோக்குக்கு பிரச்சனை சரியாகிற வரைக்குமா? என்னடி அசோக் பிரச்சனால ஒரு பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் நான் சீக்கிரத்துல சால்வ் பண்ணிடுவேன். மேடம் அதை நினைச்செல்லாம் கவலைப்பட்டு இந்த மாதிரி பிரேக் எல்லாம் போடாதடி.
மாமா போங்க.
டி பொண்டாட்டி, நீ எப்பவுமே இப்படியே சிரிச்ச மாதிரி இருடி. இங்க பாரு, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா? கார்த்திக் இருக்கும்போது நீ ஏண்டி கவலைப்படணும்? அதெல்லாம் எதை நினைச்சு நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ மாமாவை மட்டும் பாருடி பொண்டாட்டி.
ம் சரிங்க மாமா, நான் மாமாவை மட்டும் பார்க்குறேன். ம் லவ் you மாமா.
லவ் you பொண்டாட்டி.
ம்
என்னடி ஊன்ற? முதல்ல சாஞ்ச மாதிரி சாஞ்சிக்க, நல்லாதான் இருந்தது. லவ் you பொண்டாட்டி. நீ எப்பவும் என்கிட்ட இப்படியே இருடி, சிரிச்சு சந்தோஷமா இருடி. கார்த்திக் இருக்கிற வரைக்கும் என் பொண்டாட்டி எதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது, சரியா?
ம் கண்டிப்பா மாமா. நான் ஏன் மாமா வருத்தப்பட போறேன்? எனக்கு உங்களை நினைச்சுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கும் செல்வானாக்கும் எதனா பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு மாமா. அதான் நீங்க அந்த பயத்தை போக்கிட்டீங்களே. இனிமே நான் எதை நினைச்சும் வருத்தப்பட மாட்டேன் மாமா.
எனக்கு என் மாமா கூட எப்பவும் இப்படியே இருக்கணும். இது போதும் மாமா எனக்கு.
ம், இதுதான் என் பொண்டாட்டிங்கிறது. நான் சொன்னதும் கேட்டுக்கிட்டா. லவ் you D.
Love you மாமா.
சுத்துக்குள்ள நான் ஊறணும், ஏ முந்தானையா நீ மாறணும்.
தேடி தின்று விட ஆசை கிள்ளுதடி தேனில் செய்த இதழோ, மூடி வைத்த முயல் மூச்சு முட்டுதடி மீட்க என்ன வழியோ.
மாமன் உன்னை கண்டு ஏங்கும் அள்ளி தண்டு தோளில் என்னை அள்ளிக் கொண்டு தூங்க வைப்பாய் அன்பே என்று.
ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன், தினம் ஆறாரோ ஆரிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன்.
கார்த்திக், டேய் கார்த்திக், அனன்யா, இங்க கீழே வாங்கம்மா, யார் வந்திருக்கான்னு பாருங்க. மாமா அத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வாங்க கீழே போவோம். யாரோ வந்திருக்காங்க போலயே.
ஆமாமா, யாருன்னு தெரியலையே. அம்மா இவ்வளோ சந்தோஷமா கூப்பிடுறாங்கன்னா யாரும் முக்கியமானவங்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி வா பொண்டாட்டி போவோம்.
வாங்க மாமா. அது சரி, அனன்யா கிட்ட சொல்லலையோ நீங்க வரது? ம், ஆமா அத்தை, சர்ப்ரைஸா இருக்கணும்ன்றதுதான் சொல்லாம கொள்ளாம வந்தோம். எப்ப அருண், நீயும் கார்த்திக் கிட்ட எதுவும் சொல்லலையோ?
ஆமாமா, நானும் கார்த்திக்கிட்ட எதுவும் சொல்லல. அதான் சர்ப்ரைஸா இருக்கணுன்றதுக்காக தான் எதுவும் சொல்லாம வந்தோமே.
அது சரி, அதான் இல்லன்னா நீங்க வரீங்கன்னா போதுமே, என் மருமகளுக்கு கால் தரையில படாதே, இந்நேரம் துள்ளி குதிச்சிட்டு இருப்பாளேன்னு நினைச்சேன். ம், அதான விஷயம், நீங்க சொல்லலையா அவகிட்ட? சரி இருங்க, கூப்பிட்டுருக்கேன், வந்துருவாங்க ரெண்டு பேரும். ஆமா அத்தை, காலேஜ்ல சொல்லி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே என்ன தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருப்பாத்த. சரி கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கட்டுமே, அதான் எதுவுமே சொல்லல அத்தை. நீங்களும் நாங்க வந்திருக்கோம்னு சொல்லாதீங்க, யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க அத்தை. அது சரி நிம்மி, நான் அப்படிதான் சொல்லி கூப்பிட்டிருக்கேன். இங்க வந்து பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு தான் சொல்லி கூப்பிட்டிருக்கேன். இன்னும் என் மருமகள் கிட்ட நீ தான் வந்து நான் சொல்லல. சரிங்க அத்தை, அப்படியே இருக்கட்டும், வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகட்டும். சரிங்க அத்தை. அமர்தானி எங்க? மாமா எங்க? மாமாவா டெய்லியும் காலையில வாக்கிங் போசனா ஈவினிங் தான் போவேன் அடம் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சரி போயிட்டு வரட்டும், நானும் விட்டுருக்கேன். இந்த டைம்லயா? ஆமா ஆமா, உங்க மாமா வாக்கிங் போவாரா இல்ல என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாது. இங்க இருந்து வெளியில போயிட்டு அங்க என்ன பலகாரமா வாங்கி சாப்பிட்டுட்டு பொறுமையா தான் வருவாங்க, எனக்கும் தெரியும்.
அது சரிங்கம்மா, அப்ப தெரிஞ்சா அப்பா வெளியே அனுப்பிருக்கீங்க.
எல்லா நாளும் விட மாட்டேன் பாருன்னு, எப்பயாவது ஒரு நாள் அவருக்கு என்னைக்காவது ஆசைப்பட்டது சாப்பிடணும்னு தோணும்ல, அதனால தெரிஞ்சு தெரியும் தெரிஞ்சு அனுப்பி விடுவேன். இது சரியாத்த, நல்ல வைஃப் தான். ம், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கப்பிள் தான் நீங்க. நாங்க என்னம்மா பெருசா இருந்துட்டோம், நீங்க தான். இப்ப நீங்களும் இந்த கார்த்திக் அனன்யாவும் தான் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கீங்க. இது போதுமா எங்களுக்கு? இதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான்.
கண்டிப்பாமா, உங்க வயசையும் தாண்டி எப்பவும் நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். அதுக்கு உங்களோட ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு எப்பவும் இருக்கணும்.
என்ன யாருன்னு இப்படி சொல்லிட்டேன், நீயும் என் பிள்ளைதான். நீங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்.
<laughs> ம் சரிங்கம்மா.
உங்களை கூப்பிட்டு விட்டேன், இன்னும் ஆளை காணுமே. வரட்டும் அத்தை, பொறுமையாவே வரட்டும். எனக்கு தெரிஞ்சு உங்க பையனும் மருமகளும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் கீழே இறங்க லேட் ஆகுது.
அடி பொண்ணு குட்டி, என்னடி பேசுற?
அது சரி ஐயா அருணே, நிம்மி சொல்றது உண்மைதான். அப்பாப்பாப்பா அவங்க ரெண்டு பேரோட அல்சாட்டியம் இருக்கே. ம் இங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா, எனக்கு இது போதும். நான் எதிர்பார்த்தது இதானே. ம் ஆமாத்த, நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கீங்க உங்க பையனையும் மருமகளையும் பத்தி. சரிங்க அத்தை, அமிர்தா நீ எங்க? பாப்பா எங்க? பாப்பாக்கு இன்னைக்கு தடுப்பூசி போடணுமா, அதான் அமிர்தா கூட்டிட்டு போயிருக்கா. கௌதமா அமிர்தா ஒன்னாதான் போயிருக்காங்கம்மா. ஓ சரி சரிங்க அத்தை.
யாருமா வந்தது? ஐயோ சகல, நிம்மி எப்போ வந்தீங்க? வா கார்த்திக், நாங்க இப்பதான் வந்தோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்.
ஆமா மேம், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோமே.
ம் அது சரி. ஆமா நிம்மி, காலேஜ்ல இருக்கும்போது ஒண்ணுமே சொல்லல. ஓ மேடம், இதுக்கு தான் எங்களை விரட்டி விரட்டி விட்டீங்களோ?
ஆமா மேம், சர்ப்ரைஸா இருக்கணும்ல, அதுக்குதான். ஆமா நீங்க வந்துட்டீங்களே, என் தங்கச்சி எங்க?
உங்க மேடம் பின்னாடி வந்துகிட்டே இருக்காங்க, நான் முன்னாடி வந்துட்டேன். அம்மா வேற யாரோ வந்திருக்காங்கன்னு சொன்னாங்களா, அதான் யாருன்னு பார்க்கலாமேன்னு ஓடி வந்தேன். ஓடி வந்தா என் சகல, ஐயோ சகல, நீ கூட சொல்லல பத்தியாயா? நீ கார்த்திக், எங்களுக்கு வர்ற ஐடியாவே இல்லடா. நீ காலையில கால் பண்ணல, அசோக் பத்தி பேசுனீங்க. அதுக்கப்புறம் தான் சரி போன்ல பேசுறதை விட நேராவே போய் பேசிடலாமேன்ட்டு தான் நானும் நிம்மியும் பிளான் பண்ணி கிளம்பி வந்துட்டோம்.
யார் மாமா வந்திருக்காங்க? ஏட்டி நிம்மி, நீயா? மாமா ஏன் நீங்க வரேன்னு சொல்லவே இல்ல? சும்மா தாண்டி, சர்ப்ரைஸா வரலான்னு தோணுச்சு, அதான் சொல்லல. ஓ அது சரி, அப்ப இதுக்குதான் காலேஜ்ல இருந்து என்னைய மாமாவையும் விரட்டி விட்டியா நீனு? ம் அப்ப புரியலடி, இப்ப புரிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணேன், நீ அவ்வளவு டியூப் லைட்டா இருக்க, அப்பவே நோண்டி நோண்டி கேட்டுக்கலாம்ல. நீ நோண்டி நோண்டி கேட்டிருந்தீங்கன்னா நான் அப்பவே சொல்லியிருப்பேன். பாருங்க மாமா, அவ என்ன டியூப் லைட்னு சொல்றான்.
சரி சரி விடு பொண்டாட்டி, சில சமயத்துல நமக்கு உண்மையை சொல்லும் போது கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமா, அப்ப நான் டியூப் லைட்டா?
நீ கவலைப்படாத அனன்யா, அப்படிலாம் இல்ல, நீ புத்திசாலி தான். இந்தா என் பக்கத்துல ஒருத்தி உட்காந்துருக்கா பாரு, அவ தான் டியூப் லைட்டு.
யோ மாம்ஸ்,
திரும்ப மாட்டேனே, திரும்ப மாட்டேன்.
ம் எப்படி இருந்தாலும் நீ வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். அப்ப இருக்கியா உனக்கு? வா வா, அப்ப வச்சுக்கிறேன்.
ஐயோ அவசரப்பட்டு வாங்கி விட்டுட்டோமோ. சரி பரவாயில்ல விடுறா அருணே, சமாளிக்கிறது ஒரு கஷ்டமா, சமாளிச்சிடுவோம். இல்லையா சகல, வீட்டுக்கு போனா ரேடு பலமா இருக்கும் போல இருக்கே. இது சரி, நம்ம வாங்காத ரேடா கார்த்திக், வீடு பார்த்துப்போம். பல ரைடுகளை வாங்கியிருக்க போலயே, அனுபவம் பேசுது போல. டேய் டேய், அங்க மட்டும் என்னவா, அங்கேயும் அதே தானே. ஐயோ சகல, இங்க பாரு, அப்படியெல்லாம் மானத்தை வாங்கக்கூடாது சரியா?
சரி சரி, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அம்மா மேல மொட்டை மாடி கொண்டு வாங்கம்மா. சகல வாயா, நிமி வாமா மேல போவோம்.
ஆமாண்டி அக்கா, வா வா, நம்ம மேல போலாம். சரி சரி, நீங்க போங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். என்ன அத்தை, நானும் வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, உன் அக்கா என்னைக்கோ ஒரு நாளா வரா, நீ அவளோட இரு, நான் கொண்டு வரேன், நீங்க போங்க. ம் சரிங்க அத்தை. ஏட்டி அக்கா வா, மேல போலாம். சரிடி. இந்த பிள்ளைங்க எப்பவும் இதே மாதிரி ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும். இதுங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் வந்துடக்கூடாது. கடவுளே, இவங்களெல்லாம் நல்லபடியா பாத்துக்கோங்க. எங்க காலம் இருக்கிற வரைக்கும் சரி, எங்க காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, இவங்களோட சந்தோஷம் என்னைக்கும் முடியக்கூடாது.
என்னடா மாமா இப்படி மேல வந்து தனியா இருக்க?
ம், ஒன்றும் இல்லடி சிட்டு, சும்மா தான் அப்படியே ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ என்ன யோசிப்பேன்னு எனக்கு தெரியாது. ஏண்டா மாமா இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி கோவமா இருக்க போற?
சிட்டு, நான் கோவமாலாம் இல்லை, கரெக்டா இருக்கேன், அவ்வளோதான்.
ஏய் மாமா, இப்ப நீ கரெக்டா இல்லைன்னு யார் சொன்னா? நீ எல்லா விஷயத்திலும் கரெக்டா தான் இருக்க. ஆனா மீனா விஷயத்துல மட்டும் கோவமா இருக்கேன்ற.
அப்புறம் என்னடி சிட்டு, கோவம் வராதா? பார்த்தல மீனா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு பார்த்தல.
நீ மாமா எனக்கு எல்லாம் புரியுது, மீனா கஷ்டப்பட்டது எல்லாமே எனக்கு தெரியுது. ஆனா மீனாக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அதை பத்தி நீ கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
என்ன யோசிக்க சொல்ற? யோசிச்சு என்ன பண்ணணும்ன்ற? ஓ, மீனாவை அசோக் கூட சேர்த்து வையின்றியா?
ஏய் மாமா, அதுல என்ன தப்பு இருக்குன்ற?
ஐஷு, இவ்வளவு நேரம் நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், ஏன் கோவத்தை கலராத. நீ நினைக்கிற மாதிரி அசோக்குக்கு மீனாவை நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த செயல் நடக்கவே நடக்காது.
சரி, அப்ப நீ என்ன பண்ணலாம்னு இருக்க?
என்ன பண்ணலான்னா, மீனாவுக்கு வேற ஒரு நல்ல பையனா பார்த்து மீனாவை நல்லபடியா பாத்துக்கிறவனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அது சரிடா மாமா, மீனாவை பாத்துக்கிறவனா கல்யாணம் பண்ணி வைப்பாதான், அதனால மீனா சந்தோஷமா இருப்பாளா? அதை நீ யோசிச்சு பாத்தியா?
இங்க பாரு சிட்டு, கண்டிப்பா மீனா சந்தோஷமா தான் இருப்பா. மீனாவுக்கு தெரியும் நான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுப்பேன்னு அவளுக்கு தெரியும்.
பாருடா மாமா, நீ இப்ப பேசுறது எல்லாமே கோவத்துல பேசிட்டு இருக்க. நீ நினைச்சதுதான் மீனா செய்யணும்னு நினைக்கிற. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மாத்திக்க. மீனாக்கு ஒரு மனசு இருக்கு, அந்த மனசுக்குள்ள யார் இருக்காங்கன்னு பாரு. அதை என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு. தயவு செஞ்சு தப்பா எதுவும் பண்ணி வச்சு அவ வாழ்க்கையை கெடுத்துறாத.
என்ன நினைச்சிட்டு பேசுறேன்? நான் எப்படி அவ வாழ்க்கை கெடுப்பேன்? இங்க பாரு, நீங்க எல்லாம் பேசுறதுதான் தப்புன்ற. அசோக் பத்தி தெரிஞ்சு அவனுக்கு திரும்ப திரும்ப அவனுக்கே நான் மீனாவை கட்டி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பா தெரியலையா உங்களுக்கு? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திருந்துட்டதா வேஷம் போட்டுட்டு இருக்கானே, நாளைக்கு அவன் மறுபடியும் அவன் பழைய முகத்தை காட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்படி அவன் பழைய முகத்தை காட்டும் போது மீனா வாழ்க்கை அதால நாசமா போயிடும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க யாரும் அதை பத்தி யோசிக்க மாட்டீங்க.
பாடா மாமா, நீ எல்லாமே தப்பான கோலத்திலே பாத்துட்டு இருக்க. அசோக் அண்ணா முன்னாடி தப்பா இருந்தவர் தான், ஆனா இப்ப அவரு முழுசா திருந்திருக்காரு. திருந்திருக்கனால மட்டும்தான் கண்ணுல கண்ணீர் வந்திருக்கு. அவர் மீனாவை ரொம்ப மிஸ் பண்றாரு.
அது சரி, நீங்களாம் அவனோட நாடகத்தை நம்புறீங்க, நான் நம்ப மாட்டேன். எனக்கு அவன் மேல நம்பிக்கையும் இல்ல.
சரி, நீ அசோக் அண்ணாவை நம்ப வேணாம், மீனாவை பத்தி யோசிக்கலாம்ல.
மறுபடியும் மறுபடியும் மீனா மீனான்னு சொல்லாத. மீனாவுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எது பண்ணா அவன் நல்லா இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பாடா மாமா, நீ எல்லாமே தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. மீனாவும் ஒரு பொண்ணுதான், அவ மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சதுனாலதான் இவ்வளவு தூரம் உன் கூட நின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன இருக்கு அவன் மனசுல? என்ன இருக்கு? இது வரைக்கும் வேணா இருந்தது, இப்ப அவன் மனசுல எதுவும் இருக்காது, எனக்கு தெரியும்.
டேய் மாமா, எந்த ஆம்பளையாலும் பொண்ணோட மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மீனா மனசுல என்ன இருக்குன்னு நீ எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். அவ இன்னும் அசோக் அண்ணாவை மறக்கல. இப்பவும் அசோக் அண்ணாவை நெஞ்சில சுமந்துட்டு தான் இருக்கா.
நீ பார்த்துட்டு மீனா இப்ப அப்படி இருக்க மாட்டா, எனக்கு நல்லா தெரியும். மீனா அசோக்க மறந்துட்டான், அது எனக்கு நல்லாவே தெரியும் தெரியும் தெரியும். மீனா நீ பேசி என்ன குழப்பாத.
அது சரிடா மாமா, நான் உன்னை குழப்பல. சரி, மீனா அசோக் அண்ணாவை மறந்துட்டதாவே இருக்கட்டும். அவ மறந்துட்டான்னு எதை வச்சு நீ கண்டுபிடிச்ச? சொல்ல, எதை வச்சு நீ கண்டுபிடிச்சேன்னு?
அவதான் ஹாஸ்பிட்டல்லயே அசோக் கிட்ட இதோட நீ என்ன பார்க்காத, என்கிட்ட பேசாத, இதுதான் கடைசியா இருக்கணும்னு சொல்லிட்டால. அப்புறம் இதை விட வேற என்ன வேணும்?
ஓ, அந்த மாதிரி சொல்லிட்டா மீனா மறந்துட்டதா அர்த்தமா? சரிடா மாமா, நான் கூட தான் உன்கிட்ட சொன்னேன், இதோட என்கிட்ட பேசாத, என்ன மறந்துரு, என்னை விட்டுட்டு போயிட்டேன்னு. நீ என்னை விரட்டி விரட்டி காதலிச்சிட்டு இருந்த, சொல்லு. இந்த இப்போதைக்கு ஒரு பையன் பொண்ணை காதலிச்சாலும் சரி, ஒரு பொண்ணு பையனை காதலிச்சாலும் சரி, அவ்வளவு சீக்கிரம்லாம் யாராலையும் மனசை மாத்திக்க முடியாது. காதலிச்சவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போயிட முடியாது. நீயும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும் தானே? இது கூட புரிஞ்சுக்க முடியாது உன்னால. அவனை எவ்வளவோ பாடுபடுத்திருக்கேன். உன்கிட்ட எதையும் சொல்லாம உன்னை விரட்டி விரட்டி அடிச்சிருக்கேன். நீ என்னை பார்க்க வராத போயிடுன்னு உன்னை எத்தனையோ இடத்த இன்சல்ட் பண்ணிருக்கேன். ஆனா திரும்ப திரும்ப நீ பின்னாடி வரல. ஏன் வந்த? உன் மனசுல இருக்கிற என்ன தூக்கி எறிய முடியல, அதனால தான் என் பின்னாடி வந்த. அத்தை என்ன என்னென்னமோ பேசியிருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க, அசிங்கப்படுத்திருக்காங்க, என் மனசை வேதனைப்படுத்திருக்காங்க. ஆனாலும் உன்னை நான் விட்டுலையே, உன்னை என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடலையே. உன்னை நான் என் மனசுல சுமந்துட்டு தானே இருந்தேன். உங்க அம்மா என்ன அப்படி பேசிட்டாங்கன்னு இனிமே எனக்கு உன்னை பிடிக்காதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டேனா என்ன? இங்க இதுதான் மாமா, யாரும் யாரையும் சீக்கிரம் தூக்கி எறிஞ்சிட முடியாது. இதுதான் பொறுக்கி உண்மையான காதலும். இங்க பாரு, நீ என்னைக்கு மாறுவேன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு மீனாவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடாத. கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. போய் மீனா கிட்ட உட்காந்து பேசி பாரு, அப்ப உனக்கே புரியும் அவ தூக்கி எறிஞ்சிட்டாளா எரியலையான்னு. டேய் மாமா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் எல்லாமே பேசிட்டேன். சரி நான் போறேன்.
ஏய் சிட்டு நில்லுடி.
இங்க பாரு மாமா, நான் மீனாக்காக பேசணும் தான் வந்தேன், பேசிட்டேன். நீ உன் மனசை மாத்திக்கிறதும் மாத்தாததும் உன் இஷ்டம். பேச வேண்டியது என் கடமை. மீனா எனக்கும் தங்கச்சி மாதிரிதான், அதனாலதான் அவளுக்காக உன்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தேன். பேசிட்டேன், நான் கிளம்புறேன். எனக்கு உன் மேல கோவம் இருக்கு, அது உனக்கே தெரியும் என்ன கோவம்னு. நான் போறேன். டேய் பொறுக்கி விடா.
அதெல்லாம் விட முடியாது. என்னடி சிட்டு என் மேல உனக்கு கோவம்?
இங்க பாரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? என்ன தொடாத, என்ன விடு, நான் போறேன்.
அடியே சிட்டு, என் மேல என்னடி உனக்கு கோவம்? நான் உன்னை என்னடி பண்ணேன்?
ஏன் நீ என்ன பண்ணனு உனக்கு தெரியாதா? மறந்துச்சா என்ன?
ஏய் தெரியலடி, ஞாபகம் இல்ல, சொல்லு என்ன?
ரெண்டு நாள் முழுக்கவும் என்னை நீ திட்டி தீத்துட்டேன். நான் என்னமோ மீனாவை பாத்துக்காத மாதிரியும் மீனா மேல எனக்கு அக்கறை இல்லாத மாதிரியும் எப்படியெல்லாம் பேசிட்ட தெரியுமா? என்ன மாமா அப்படியே நான் நடந்துக்கிட்டேன்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து யார் மேலையாவது எனக்கு அக்கறை குறைஞ்சிருக்கான்? இல்ல யாரையாவது நான் மூஞ்சி காமிச்சு பேசிருப்பேனா?
அது சிட்டு, அது ஏதோ கோவத்துல பேசிட்டேன்டி, அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாரிடி சிட்டு.
இதான் மாமா கோவத்துல பேசுறது. நீ மன்னிப்பு கேட்டுட்டா மறந்துருமா? கோவத்துல நீ என்னென்ன பேசிட்டு தெரியுமா? எனக்கு மீனா மேல அக்கறையே இல்லாத மாதிரி பேசிட்டு தெரியுமா? நீ சொல்லு, எனக்கு மீனா மேல அக்கறை இல்லைன்னு.
அப்படி இல்லடி, அன்னைக்கு மீனாவை யாரும் கவனிக்கல. அன்னைக்கு மட்டும் நீ அவ எங்க போயிருக்கான்னு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்க நடந்திருக்காதுல்ல.
என்ன மாமா இப்படி எதனா நடக்கும்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? மீனா எப்ப போல வெளியில போயிருக்கா, போனவ வீட்டுக்கு வந்துருவான்னு நான் நினைச்சேன். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு என்ன நடந்தது நமக்குள்ள யோசிச்சு பாரு. நான் உங்க அக்காவை சமாளிப்பனா இல்ல மீனாவை தேடுவானா? நீ இது எதையுமே யோசிக்கலாம்ல. அது சரி, ஆம்பளைங்களா எல்லாத்தையுமே யோசிப்பீங்க. உடனே எதனா தப்பு நடந்தா அந்த வீட்டு பொம்பளை மேல சொல்லணும். அப்படி சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கம் வராது, அதானே?
என்னடி எல்லா ஆம்பளை மாதிரி என்ன நினைச்சிட்டேன்?
ஏ நீ மட்டும் என்ன ஸ்பெஷலா? நீயும் அன்னைக்கு அப்படித்தானே நடந்துக்கிட்ட? மீனாவை காணோன்னே நீ என்ன என்னென்னலாம் திட்டி தீத்துட்ட. கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? இவ என்ன பண்ணுவா, இவ என்னெல்லாம் பாப்பான், இவளும் எவ்வளவு பேர் சமாளிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு நீ அந்த சமயம் யோசிக்கவே இல்லைல்ல. அது சரிடா, உங்களுக்கு எப்படி தெரியுமா, வீட்லயே இருக்கிறதுனால நாங்க எந்த நேரமும் கேமரா மாதிரி எல்லார் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். குழந்தைங்க கீழே விழுந்துட்டா கூட எங்களை தான் திட்டுவீங்க. குழந்தைங்க எதுலயா தண்ணியில ஆட்டம் போட்டாலும் எங்களை தான் திட்டுவீங்க. அதே இடத்துல நீங்களும் வீட்டுல தான் இருப்பீங்க. ஆனா உங்க முன்னாடி குழந்தை தண்ணியில தான் விளையாடிட்டு இருக்கும். ஆனா அது உங்களுக்கு பெருசா இருக்காது. என்ன சொல்லுவீங்க? குழந்தை போய் விளையாடினா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. அதே இன்சிடென்ட் எங்களுக்கு நடந்தா குழந்தைய பாத்துக்கிறத விட உங்களுக்கு வேற என்னடி வேலை இருக்குன்னு கேட்பீங்க. அப்படிதானே? வீட்டுல இருக்க பொம்பளைங்களுக்கு வேற எந்த வேலையுமே இல்லல்ல.
நாங்களாம் இந்த வேலையா தான் பாத்துக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே?
அடியே சிட்டு, என்னடி கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆன மாதிரி பேசுறேன். ஏய் அப்படிலாம் நான் கிடையாதுடி. அன்னைக்கு ஏதோ கோபத்துல அப்படி பேசிட்டேன். என்னடி அதுக்காக நீ இவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் எடுத்து பேசுற? இந்த மாதிரிலாம் பேசாதடி சிட்டு, மனசு தாங்காதுடி.
பின்ன அன்னைக்கு என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் நீ வந்து ஒரு சாரி கேட்டியா? சாரி கேட்கல தெரியுமா? அது சரி, நீ என்ன சொல்லுவ? மீனா பிரச்சனை என் மனசு ஃபுல்லா இருந்தது அப்படின்னு. நீங்க மட்டும் ஒரு பிரச்சனையை எடுத்தா அந்த ஒரு பிரச்சனை பின்னாடியே போயிட்டு இருப்பீங்க. ஆனா நாங்க பல பிரச்சனைகளை பார்க்கணும், எல்லாத்தையும் கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே?
ஏய் சிட்டு சாரிடி. இங்க பாரு, நான் மன்னிப்பு கேட்காதது என் தப்பு தான். அதுக்குமே சேர்த்து சாரி கேட்கிறேன்டி. ஏன்டி இங்க பாருடி, இப்பதான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சிருக்குடி.
டேய் பொறுக்கி, இப்ப எதுக்கு அதே இருக்கிற? அதெல்லாம் இழுக்காத. நானும் ஏன்டா நடந்ததுன்னு இருக்கு எனக்கு. ச்சே,
என்னடி ஏன்டா நடந்ததுன்னு இருக்கா? என்னடி மாமா கிட்ட இப்படி சொல்ற? சிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. இங்க பாரு, இன்னைக்குதான் மாமா கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயா இருக்கேன். இப்ப போய் நீ கோவப்படலாமா? நல்ல பொண்ணு இல்லடி.
நான் நல்ல பண்ணலாம் இல்ல, என்னை விடு, நான் போறேன்.
ஏய் சிட்டு, அப்படிலாம் சொல்லக்கூடாது சிட்டு, மாமா பாவம் இல்லடி.
இப்ப நீ பாவமா? ஏன் ரெண்டு நாளா உன் கண்ணுக்கு நான் பாவமா தெரியலையா? அதெல்லாம் நீ பாவம்லாம் கிடையாது, போடா.
என் சிட்டுக்கு என் மேல கோவம்லாம் வராதுன்னு எனக்கு தெரியும்டி. டி சிட்டு, சரி போதும், எவ்வளவு நேரத்துக்கு சிரிப்பா கண்ட்ரோல் பண்ணி இருக்க போறேன். வாய் விட்டு சிரிச்சிரு, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாத.
டேய் மாமா, எப்படி கண்டுபிடிச்ச எனக்கு உன் மேல கோவமே இல்லைன்னு?
அடி சிட்டு, என் சிட்டை பத்தி எனக்கு தெரியாது. என்கிட்ட அவ எப்படி கோவப்படுவான்னு. இந்த கோவம்லாம் பொய்யான கோவம், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் டி, ஏய் ரெண்டு குழந்தை பெத்தவ மாதிரி பேசிட்டேடி கொஞ்ச நேரத்துல. எப்பா ஐஷுவா இது. ம் குழந்தை மட்டும்தான் இப்ப வெயிட்டிங் போல இருக்கு. பெத்துருவோமா?
ம், பெத்துக்கலாம் பெத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், ஓகேவா? அதுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ற மாமா. அப்புறம் நமக்கு வேற என்ன வேலை இருக்கு? ஒண்ணு என்ன பத்து கூட பெத்துக்கலாம், சரியா?
டி சிட்டு எறும்பு, எந்த குடும்பத்துல தான் பிரச்சனை இல்ல. பிரச்சனைய பார்த்தா அர்ச்சனைலாம் இல்லாம இருக்க முடியுமா? இங்க பாரு, பிரச்சனை ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், நமக்கான சந்தோஷம் எப்பவும் இருக்கணும்ல. அதெல்லாம் இல்லாம இருக்க கூடாதுடி சிட்டெரும்பு.
டேய் மாமா, ம் இவ்வளோ ரணகலத்திலயும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல?
ஆமாண்டி, ரணகலத்தையே பார்த்து பார்த்து டயர்ட் ஆயிரண்டி. எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணணும்னா பூஸ்ட் வேணும்ல, அந்த பூஸ்ட் பொண்டாட்டிக்கிட்ட தானே கிடைக்கும். சரி சரி, அதெல்லாம் போட்டும், இப்போ ஒரு பூஸ்ட் கொடு. குட்ரி சிட்டெரும்பு.
ம் டேய் மாமா, அதெல்லாம் தர முடியாது, போடா.
அடி சிட்டு, இங்க பாரு, ரொம்ப ஏங்க விடாத, கொடுத்துடு.
போடா.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நானே களத்துல இறங்கிட வேண்டியதுதான். சிட்டெரும்பு தங்கத்தை திட்டிட்டோம்லடி, சாரி சிட்டு. திட்டினதுக்கெல்லாம் சேர்த்து இப்ப என்ன மன்னிச்சிடு, பனிஷ்மெண்ட் கொடுத்துடு.
வாயோடு உந்தன் வாய் சேர்த்து உன் மார்போடு ஊர் பார்த்து கைகளில் ஏந்தி மூடி வச்சு மூடி வச்சு மறைச்சு வச்சதெல்லாம் காத்தடிச்சு அடிச்சு கலைஞ்சு போனதென்ன?
இடுப்புல எனக்கு இடம் கொஞ்சம் ஒதுக்கு, சடுகுடுவாட்டம் ஆடி காட்டுறேன்.
ஏகப்பட்ட திமிரு உனக்குள்ள இருக்கு, நேரங்காலம் வரட்டும் நான் அடக்கி காட்டுறேன். நான் பார்ப்பது எல்லாம் உணவின் முகம்தானே, நான் கேட்பது எல்லாம் அடவும் குரல்தானே.
Hi dears.
Hi friends, good afternoon பா.
இன்னைக்கான பர்த்டே விஷஸும் வெட்டிங் விஷஸும் சொல்லிடுவோம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சாரா பிரின்ஸ் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு இன்னைக்கு முப்பத்தி மூணாவது திருமண நாள் விழா கொண்டாடுறாங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அன்பு செழியன் அப்பா சாரதா அம்மா.
விஷ் வெட்டிங் ஹாப்பி ஆனிவர்சரி அன்பு செழியன் அப்பா சாரதாமா.
அன்பு செழியன் அப்பா சாரதா அம்மா, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்கணும். ஆஹ் நீ- உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு எப்பவும் வேணும்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் தேவயானி சிஸ்டர், அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தேவயானி சிஸ்டர்.
Wish many more happy returns of the day Devayani sister.
Devayani sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வீரகருப்பு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பையன் மாரிஷ், அவருக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாரிஷ் தங்கம்.
மாரிஷ் எயித்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. Wish many more happy returns of the day Marish குட்டி.
மாரிஷ் தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம்.
Okay dears, bye.
Okay friends, bye dears.